Three uh, tips for parents, young parents, middle-aged parents, when it comes to parenting. Is a strict parent a better parent or an unconditionally loving parent is a better parent?
Somewhere in between. You know, if the வீணை ரொம்ப டைட்டாக நீங்கள் டியூன் பண்ணிட்டேன்னா சத்தமே வராது. அது ரொம்ப லூஸாக இருந்தாலும் ஒன்றும் சத்தம் வராது. அது ரைட் டியூன் பண்ணப்போ அதில் நல்ல சவுண்டு வரும். அது மாதிரி பசங்களை ஒரே ரொம்ப ஃப்ரீயாகவே விட்டுட்டு பண்ணாலும் கஷ்டம். அதே இந்த சேம் டைம் ரொம்ப டைட்டாக வச்சுட்டாலும் ஒரு நாள் அவன் பிச்சுட்டே போயிடுவான். அதனால ஒரு மிடில் பாத் வச்சுக்கணும், நம்பர் ஒன். செகண்டு, சின்ன குழந்தை இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப கேட்ஜெட்டில் ரொம்ப டைம் பண்ண விடாது. இப்போது நம்ம ஒரு ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம blink பண்ண மாட்டோம். When you are looking at the screen, and the longer you do that, that part of your brain that starts shrinking, which is responsible for innovative spirit and creativity. So you must blink your eyes. Blinking means not put too much attention or too long time with the screens in one go. So சின்ன பசங்களுக்கு இந்த ஃபோனெல்லாம் கொடுத்து அவங்க பாரு மூணு நாலு வயசு பசங்களை ஃபோன் வச்சுட்டே திரு சுற்றின்னு இருப்பாங்க. கொஞ்சம் அழுவாங்க. அழுதாலும் சரின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப கேட்ஜெட் கொடுக்கக்கூடாது, லிமிட் பண்ணணும் அந்த டைம். டீனேஜர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்கள ரொம்ப ஜென்டலாக கை கைட் பண்ணணும். நேராக நீங்கள் உங்கள் டீனேஜரை teenage பசங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது இருந்தாலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அங்கிள் ஆண்டியை பேச்சை நல்லா கேட்பாங்க பசங்க. அதனால அவங்கள மூலியமாக பசங்களை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்.